ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Anbudan Nive. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog தாங்க நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதே ஒரு சூப்பர் ஹாப்பியான விஷயத்தோடு ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நாங்கள் இருக்க இடத்துலேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிஸ்டன்ஸில் பக்கத்து ஊரில் இந்தியன் ஸ்டோர் வந்து ரீசெண்டாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நான் சும்மா கூகுள் பண்ணி பார்க்கும்போது தாங்க எனக்கு தெரிஞ்சுது. ஸோ செம்ம ஹாப்பி ஆகிடுச்சு. அங்கே தான் இந்த தடவை வந்து இந்தியன் க்ரோசரிஸ் வாங்கியிருந்தேன்.
இப்போ வாங்க இந்தியன் க்ரோசரிஸில் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த கிழங்கு வாங்கினேன். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க, அவ்வளோ ஃபேவரெட்டு. இது வந்து நிறைய பேர் அரிக்கும்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டோம். பட் இது வந்து புளி இருக்குல்ல, அது கொஞ்சம், அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு தண்ணியில் பாயில் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அரிப்பு தன்மை வந்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம ஆஸ் யூஷுவல் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி மசாலாஸ் போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். ஸோ இது வந்து சின்ன சைஸாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து அப்படியே எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் வாங்கினேன். அப்புறம் வெண்டைக்காய் கொஞ்சம் வாங்கினேன். நான் எப்போ வந்து இந்தியன் வெஜிடபிள்ஸ் வாங்குகிறேன் அப்படின்னா கம்மியாக தாங்க வாங்குவேன். ஏன்னா பாருங்கள், இதை நேற்று ஈவினிங் தான் வாங்கினேன். ஒரு நாள் நைட்லேயே பாருங்களேன், அது கலரே மாறிடுச்சு. ஆக்சுவலாக எடுக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஆனால் புளிக்குழம்பு வைக்கலான்னு அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன வெங்காயமும் வெண்டைக்காவும் வாங்கினேன். பூண்டு வாங்கினேன். இது வந்து நம்ம பூண்டு தான் அப்படின்னு சொன்னாங்க. இது கண்டிப்பாக நம்ம பூண்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பட் யூஸ் பண்ணால் தான் தெரியும். அதுக்கப்புறம் பாப்ரிக்கா பவுடர் வாங்கினேன். இது வந்து சுத்தமாக காரம் இருக்காது, பட் நல்லா வந்து கலர் கொடுக்கும். இது வந்து இந்தியன் ஸ்டோரில் வந்து விலை கம்மியாக இருக்கும். நான் இப்போ இந்த ரெவே சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்குவேன். அது சின்ன டப்பாவே வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். ஸோ அதனால் இதில் வந்து வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் பிளாக் பெப்பர் எடுத்தேன். நம்ம வீட்டில் காரத்துக்காக யூஸ் பண்ணுறது இந்த பிளாக் பெப்பர் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் இதில் வந்து 2 பேக்கெட் வாங்கினேன். ஜீரகத்தூள் எடுத்திருந்தேன். அப்புறம் வரமிளகா வந்து கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ காலியாக போகிறதுனால 100 கிராம்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இந்த பிளெயின் மெட்ராஸ் அப்பளம்னு ஒன்று இருந்துச்சு, இது வாங்கிட்டு வந்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்ம ஆயிலில் கூட ஃப்ரை பண்ணணுன்னு அவசியம் இல்லை. அவனில் ஜஸ்ட் ஒரு 40 செகண்ட்ஸ் வச்சோம் அப்படின்னாலே ஆயில் இல்லாமல் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் அவசரத்தில் டக்குன்னு வந்து அப்பளம் சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி தான் அவனில் வச்சு எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற டீ பவுடர் வந்து இதுதாங்க. என்னமோ தெரில, இது ரொம்ப பிடிச்சிருச்சு. வேறு எதுக்கும் மாறணும்னு தோணலை. இதோட டேஸ்ட்டு தான் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிது. பட் இது வந்து ப்ளெயினாக இருக்கும். நம்ம இஞ்சி வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், தனியாக துருவி போட்டு ஏலக்காய் பொடி அதெல்லாம் தனியாக ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து அந்த ஃப்ரேக்ரன்ஸ் எதுவுமே இல்லாமல் உள்ள ப்ளெயினான டீ பவுடர் தான்.
எல்லா வீடியோலையுமே சொல்லணும்னு நினப்பேங்க, பட் இப்போ ஞாபகம் வந்துடுச்சு. இந்தியன் க்ரோசரி வந்து நம்ம இன்ஸ்டோர் போய் வாங்கினாலும் சரி, இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் சரி, மறக்காமல் வந்து டேட் செக் பண்ணிவிடுங்க. அதுவும் முக்கியமாக இந்த மாதிரி ஸ்வீட் ஐட்டம்லாம் வருதுன்னா கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் அவல் போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு ஒரு கால் கப்பு கிட்ட அவல் இருந்துச்சு. அதை வச்சு பிரபா அவல் பாயாசம் வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால் மறுபடியும் ட்ரை பண்ணலான்னு இந்த அவல் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் இது பெப்பர் பவுடர் கொஞ்சம், இது வந்து இனிமேல் தான் அரைக்கணும், நம்ம வீட்டில் இல்லை சுத்தமாகவே. ஸோ அதனால் எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பிளாக் பெப்பர் பவுடர் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் கோதுமை மாவு சுத்தமாகவே இல்லைங்க. ஆனால் பன்னீர் 2 பாக்கெட் இருக்குது. ஸோ அதை காலி பண்ணணுன்னா கண்டிப்பாக கோதுமை மாவு தேவை. அதனால் கோதுமை மாவு வந்து 5 kg bag Pillsbury பிராண்ட்லேருந்து வாங்கியிருக்கோம். நான் வந்து ஆசீர்வாதம் வாங்குவேன், ஃபில்ஸ்பெரி வாங்குவேன், எது அவைலபிளாக இருக்கோ அது வாங்கிக்கிறது. ஸோ இது இல்லாமல் எப்பயும் போல் ரைஸ் வாங்கியிருக்கேன். இது அங்கே இருக்குது பொன்னி ரைஸ். அதை நான் ஆல்ரெடி வீடியோஸில் நிறைய முறை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் அது வந்து 10 கிலோ மூட்டையாக அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டோம். அவ்வளோதாங்க.
தங்கப்பிள்ளை விளாண்டே வரீங்களா? நீ ஆசைப்பட்ட மாதிரியே ஸ்னோ பெஞ்சிடுச்சா அன்னைக்கு? பா ஒட்டியா ஒட்டியா. வெரி குட் தங்கம், மச்சோஸ் எல்லாம் போட்டு வந்திருக்கீங்க. குட் பாய். விளாண்டே வந்தீங்களா? ம் சரி வாங்க, உள்ளே வாங்க. அது வேண்டாம், கீழே போட்டுருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஜெர்மனியில் ஸ்கூல் போகிற குழந்தைங்க வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கிறதுக்கான எல்லா ப்ராக்டிஸுமே பேரண்ட்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக கொடுத்துடணுங்க. அதுவும் ப்ரீ ஸ்கூல் கிண்டராக இருக்கும்போதே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பசங்களுக்கு ஸ்கூல் போகும்போது நல்லா ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த விஷயம் எங்களுக்கு எப்போ தெரியும்னா, ஸ்கூல் அட்மிஷன் முடிச்சுட்டு பேரண்ட்ஸ்க்கு வந்து தனியாக ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுவாங்க. இந்த மீட்டிங் வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு 3 மாதம் முன்னாடியே எல்லாமே சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மீட்டிங்கில் அவங்க ரிப்பீட்டடாக மென்ஷன் பண்ண ஒரே விஷயம் இதுதான், பசங்க வந்து யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் இண்டிபெண்ட்டாக எல்லா வேலையுமே செய்ய தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு. அது அவங்க பென்சில் பிடிச்சி எழுதுறதா இருந்தாலும் சரி, சாப்பிட்றது, ஷூ போடுறது, ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அண்ட் இன்னொன்று, இங்கே ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க தனியாகவே நடந்து போயிட்டு தனியாக தான் வருவாங்க. அது இங்கே ரொம்பவே நார்மல். அண்ட் இன்னொன்று, 2 கிலோமீட்டருக்கு உள்ளே தாங்க, அதாவது நம்ம வீடு எங்கே இருக்கோ அதை சுற்றி 2 கிலோமீட்டருக்குள்ளே ஸ்கூல் தான் நமக்கு அலோகேட் ஆகும். ஸோ அதனால் நம்ம பயப்பட தேவையில்ல. மோர் தென் 2 கிலோமீட்டர்ஸ்னால் நமக்கு வந்து ஸ்கூல் பஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுவாங்க. அது நம்ம இருக்க ஏரியா பொறுத்து மாறும். ஸோ கவின்க்கு பார்த்திங்கன்னா இந்த தடவை வின்டர் எசென்ஷியல்ஸ் எல்லாமே ப்ராப்பராகவே நாங்கள் முன்னாடியே வாங்கி கொடுத்துட்டோம். ஏன்னா தனியாக போயிட்டு வரதுனால கொஞ்சம் ப்ராப்பராக ட்ரெஸ் பண்ணி அனுப்புகிறது தானே நல்லது. அதனால தான் இந்த வருஷத்துக்கான வின்டர் பூட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த லீகோ பிராண்ட்லேருந்து தான் வாங்கியிருக்கோம். நான் லாஸ்ட் இயருமே இதே லீகோ பிராண்டில் நார்மலான ஷூ வாங்கியிருந்தேங்க.
கிட்டத்தட்ட 1.5 இயர்ஸ் ஆகிடுச்சு. சூப்பராகவே இன்னுமே நல்லாயிருக்கு. நம்ம பசங்கள்லாம் போட்டு அடிக்கிற அடிக்கு இது நல்லாவே தாங்கும், அவ்வளோ ரொபஸ்ட்டாக இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா நான் சலாண்டோன்னு ஒரு வெப்சைட்டில் தான் வாங்கினேன். இந்த ஷூவோட லிங்க் எனக்கு கிடச்சதுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். கீழே க்ரிப்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். ஸோ அப்போ தான் ஸ்னோவில் வரும்போது ஸ்லிப் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி ஆங்கிள் லென்த் கொஞ்சம் இருந்துச்சுன்னா நம்ம ஸ்னோவில் விளாடும் போது உள்ளெல்லாம் போகாது. இன்னொன்று இது வெதர் ப்ரூஃப் தான். ஸோ நல்லா ரொபஸ்ட்டாக இருக்குது. சப்போஸ் உங்கள் பசங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக இதை வந்து செக் பண்ணி பாருங்கள்.
நானும் நிலனும் மட்டும் எடேக்கா வந்தோம். நடி தங்கம் எல்லாம் வாங்கியாச்சு. இப்போ கிளம்ப போகிறோம். போகலாமா? அம்மா எடுத்து வச்சிட்றேன். ஃபாஸ்ட்டாக எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு போகலாம். எப்பயுமே இந்த மாதிரி பேக்கும் நான் போட்டுப்பேன். ஒரு புதுசாக பேஸ்கெட்டும் ஒன்று வாங்கியிருக்கேன். அதை வீட்டுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். என்னமே
இந்த க்யூட்டான வின்டர் பூட்ஸ் வந்து நம்ம நிலனுக்காக வாங்கினது தான். ஃப்ரீ போன்னு ஒரு பிராண்ட்லேருந்து சேம் சலாண்டோ வெப்சைட்லேருந்து தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். எப்போயுமே நம்ம டீஷ்மேன் ஒரு ஸ்டோர் இருக்குங்க, அங்கே தான் ஷூஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம். பட் இந்த வருஷம் டீஷ்மேனில் வாங்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணி ஆன்லைனில் ரொம்ப டைம் எடுத்து தேடி தேடி பார்த்து வாங்கினேன். என்ன க்யூட்டாக இருக்குது பாருங்கள். உள்ளே வந்து நல்லா திக்காக ஒரு ஃப்ளீஸ் லேயர் கொடுத்துருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக குளிராது. அண்ட் கொஞ்சம் வந்து லூஸ் ஃபிட்டாக இருக்கும். நான் எப்போயுமே வெளியிலலாம் போகிறேன் அப்படின்னா திக்கான சாக்ஸ் போட்டு தான் கூட்டிகிட்டு போவேன். ஸோ அந்த சாக்ஸ் போட்டு இந்த மாதிரி வெல்க்ரோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். கால்லாம் வலிக்காது. லைட்டாக வந்து கேப் இருக்கும். அண்ட் இதுவுமே வெதர் ப்ரூஃப் தான், நல்லா ரொபஸ்ட்டாக இருக்குது. 2 மந்த்ஸாக வந்து நிலன் யூஸ் பண்ணிகிட்ருக்கான். நிஜமாகவே நல்லா இருக்குங்க. இந்த ஷூவோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள்.
ஷூ நல்லா இருக்காடி தங்கம்? யா காட்டுங்க எல்லாருக்கும். டோலாக இருக்கா? பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பொம்பம்மா பாண்டாவா? சூப்பராக இருக்கே ஷூ. போட்டுக்கோங்க இந்த வின்டருக்கு. ஓகே, வீட்டுக்கு போகலாமா? பாய் சொல்லிவிடுங்க. இங்கே சொல்லுங்க. அப்படி பண்ணுமா? யார் சொல்லி கொடுத்தா? ஓ ஓ அலஸ் குட். எந்திரிங்க, சில்லுன்னு இருக்கு சாமி, எந்திரி. நாங்கள் லிடிலுக்கு வந்திருக்கோம் சிக்கன் வாங்குறதுக்கு. வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதுதான். அம்மா கைப்பிடித்தாங்கம்மா.
இந்தா போடு. இந்த பசங்களோட வந்தாலே இதுதான். இந்த குட்டி ட்ராலி இல்லாமல் கடைக்குள்ளே வரவே மாட்டானுங்க. அதனால தான் 2 பேரையும் கூப்பிடாம நிலனை மட்டும் கூட்டிகிட்டு வந்தேன். சாரை வச்சு மேனேஜ் பண்ணிவிட்டு க்ரோசரிஸ் வாங்குறதே பெரிய டஃப்பான டாஸ்க்கு தான். ஏண்டி தங்கம்? ம் லங்ஸம் லங்ஸம்.
ம்.
எதுக்கு அழுத இப்போது? ரோட்டில் படுத்துட்டு அழுகுறாங்க. அவ்வளோ பெரிய வண்டி வருது, ட்ரக்கு மாதிரி இருக்கும்ல, அது வந்து ரிவர்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இவர் நடு ரோட்டில் உட்காந்து அழுதுட்டுருக்கான். கையில் ப்ரெட்டு கொடுத்து சாப்பிட வச்சிட்ருக்கேன். போகலாமா?
இந்த கிட்ஸ் ஏப்ரான் செட்டு லிடிலில் தாங்க வாங்கியிருந்தேன், 5 யூரோஸ்ன்னு. தம்பிக்கு இந்த கிறிஸ்மஸ் டைம் அப்போ ஸ்கூலில் பேக்கிங்லாம் பண்ணுவாங்க. நானுமே பேக் பண்ணும்போது வீட்டில் ஏப்ரான் போட்டுப்பேன். நான் போட்டேனாலே கண்டிப்பாக கேட்பானுங்க. இதை வாங்கணுன்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். இப்போ அந்த கிறிஸ்மஸ் சீசனுங்கிறனால இந்த ரெட் கலர் தீம்லேயே இருந்துச்சு, கேப்போடு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது. அளவுமே வந்து தம்பி கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் வாங்கியிருந்தேன். அண்ணன் போட்டால் தம்பிக்கு மூக்கு வேர்த்துருங்க. உடனே அவன்கிட்டருந்து பிடுங்கி சார் போட்டு விளாட ஆரம்பிச்சிட்டாரு.
பண்ணு, விளாடு. டடா! ஓய் ஸ்னேலன், பிடிச்சிருக்காது? என்ன பண்ணுறீங்க?
இந்த பேஸ்கெட் தாங்க நான் சொல்லியிருந்தேன். நோர்மான ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் 8 யூரோஸ்ன்னு வாங்கியிருந்தேன். இந்த பேஸ்கெட்டோட ஹைலைட்டே என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா அந்த மாதிரி ஃபுல்லாகவே ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணாத டைம் வந்து ஸ்பேஸ் ரொம்ப பிடிக்காம ஃபோல்ட் பண்ணி ஓரமாக வச்சுக்கலாம். நான் இந்த பேஸ்கெட் எப்போயுமே காரில் வச்சுப்பேன். ஏன்னா 3 டேஸ் ஒன்ஸ் வந்து நான் சூப்பர் மார்க்கெட் வந்து போவேன். ஸோ அப்போ அந்த 3 நாளைக்கான திங்ஸ் வந்து இந்த பேஸ்கெட்டில் வச்சு நம்ம எடுத்துகிட்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் அந்த ஹேண்டில் வந்து நல்லா சாஃப்டான க்ரிப் கொடுத்துருப்பாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணி Anbudan Nive சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன். Until then it's bye from Nive. Choose.